ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலோட எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போமா? இதுதான் உன் பொருளையே வச்சு உன்னையே அழிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்களோ. நல்ல செம்ம ஸ்மார்ட் மூவ் நம்ம காவேரி. நேற்றுக்கு ப்ரமோவும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ப்ரமோவோட இதை பற்றி பேச முடியலை. இன்றைக்கி எபிசோடும் ரொம்ப நல்லா இருந்தது, விறுவிறுப்பாக இருந்துச்சு. பர்டிகுலராக சொல்லணுன்னா நம்ம we Vennila and Kaveri ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் அவ்வளோ ஒரு ஹைலைட், செம்ம சூப்பராக இருந்துச்சு. காவேரி நேத்தையோட கண்டினியூவேஷனாக பேசிகிட்டு இருக்காங்க. காவே வெண்ணிலாவை கூப்பிட்டுட்டு இங்கே பசுபதிக்கும் ராகினிக்கும் ஒரு பீதி தான். காவேரி கிட்ட கூட போனால் ஏதாவது மனசை மாற்றிடுவா, அதை இதை சொல்லி போகக்கூடாது அப்படின்ட்டு ரெண்டு பேரும் எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஒன்றும் வேலைக்காகலை. நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி காவேரி கூட கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம நதி ஃபேமிலி கொஞ்சம் கடுப்பேற்றுற மாதிரியே தான் பேசிகிட்டு இருக்காங்க. இதில் ஹைலைட் அப்படின்னா யமுனா தான். அக்கா மேலே அக்கறை இருக்க மாதிரியும் பேசுகிறாங்க. இங்கே புருஷனையும் விட்டு கொடுக்க முடியாமல் போய் பார்த்துட்டு வாங்க, ரொம்ப நேரம் ஆச்சு காவேரி அப்படின்னு அம்மா சொல்லும்போது நான் போகிறேன் அப்படின்னு நிவின் வாண்டடாக சொல்ல சொன்ன உடனே பயம் வந்துருச்சு யமுனாக்கு. நீங்கள் எதுக்கு போகணும், நீங்கள் போக வேண்டாம் அப்படின்னு அம்மாவிலிருந்து எல்லாருமே ஒரு மாதிரி தான் பார்க்குறாங்க. ஆனாலும் அம்மா ஒன்று அவளை ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடு, இல்லை விஜயோட சேர்த்து வச்சிரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரெண்டுமே யமுனாக்கு பிரச்சனை இல்லை இல்லையா, அதனால இந்த ரெண்டு ஐடியா மட்டும் கொடுக்குறாங்க. டிவோர்ஸ் வாங்கிடு அப்படிலாம் சொல்லலை, ஏன்னா அது அவங்களுக்கு பிரச்சனை. அதனால அந்த வார்த்தை மட்டும் வரலை. என்ன பொண்ணுயா, என்ன தங்கச்சியா நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இங்கே அம்மாவுக்குமே ஒரு எண்ணம், நாளைக்கு காலையில் விவாகரத்தை வாங்கிட்டு நான் ஊருக்கு கூப்பிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வக்கீலை போய் பார்த்து அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இங்கே நிவின் வந்து குறுக்க வந்து எனக்காக ஒரு முறை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஊருக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் இதில் அம்மாவுக்கு வந்து விருப்பம் இல்லை, இந்த ஒரு வாட்டி எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. இங்கே தாத்தா விஜய் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. காவேரி வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போன அந்த விஷயத்த வந்து சொல்கிறாரு. ஏற்கனவே காவேரி ஆர்வ கோளாறுல ஒரு விஷயம் பண்ண போக தான் இவ்வளோ தூரம் வந்துச்சு, வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து வேண்டாம், அவள் நல்லதுன்னு நினச்சி ஏதாவது ஒரு ஆர்வ கோளாறுல ஏதாவது ஒன்று பண்ணி வச்சிருவா, வேண்டாம் தாத்தா நீங்கள் போய் இப்போ கிளம்ப சொல்லுங்கள் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவள் உன்னை வெளில எடுக்காமல் விட மாட்டா, அவள் யாரும் சொல்லியும் சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை, வெண்ணிலாவை கூப்பிட்டு போயிருக்கா, சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வருவா அப்படிங்கிற மாதிரி தாத்தா பேசிகிட்டு இருக்காரு. இங்கே அன்போட ரியாக்ஷன்லாம் பயங்கரமாக இருக்குது. ஆனால் இங்கே விஜய் சொல்கிறாரு, நான் மட்டும் வெளியில் வரணும் அப்புறம் இருக்குது ஒவ்வொருத்தருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்பயும் விஜய் வந்து தான் உள்ளே இருக்கிறத பற்றி ஃபீல் பண்ணல, கன்சீவாக இருக்கிற காவேரி வந்து தனக்காக அலைஞ்சிட்டு இருக்காளே அப்படிங்கிற ஒரு இதம் பண்ணிட்டு இருக்காரு. இங்கேயும் காவேரி அவ்வளோ ஸ்வீட்டாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க கா வெண்ணிலா கிட்ட. நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னா எந்த அளவுக்கு அவரை லவ் பண்ணியிருந்தேன்னு யோசிச்சுப்பாரு. ஏன் உன்னை மறைச்சி வச்சுட்டு நான் நீ இல்லைன்னு சொல்லியிருக்க முடியும், ஆனால் அதை செய்யலை. ஏன்னா விஜய் எவ்வளோ உன்னை லவ் பண்ணாருன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு அவ்வளோ நீட்டாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் வெண்ணிலாவோட மனசுமே மாறுற மாதிரி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம காதலிச்ச ஒருத்தர் நம்ம அவருக்கு பிடிச்சது அவர் செய்யணும் அப்படின்னு தான் யோசிப்பேன். அதே மாதிரி தான் நானும் நினச்சேன், நீ மட்டும் ஏன் அப்படி யோசிக்கல அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கேள்வியும் வந்து கேட்டாங்க.
நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி, அவர் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காருன்னா அது காரணமே நீ தான் அப்படிங்கிற மாதிரி, பசுபதியோட இதுக்கு நீ ஆடிட்டு இருக்க, எல்லா உண்மையும் ஆனால் மோஸ்ட்டாக சொல்லிட்டாங்க. அந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்தது அப்படின்ற விஷயத்தையும் கேட்குறாங்க காவேரி. அதுக்கான பதிலும் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சமாதானம் ஆகலை, கொஞ்சம் விஜய் விட்டு கொடுத்துருவேன்னு சொன்னேன், இப்போ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. காவேரி பேசுகிற மாதிரி பேசி எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. வீடியோவும் எடுத்தாச்சு. செம்ம ஹைலைட் அப்படின்னு சொல்லணும் இன்றைக்கி எபிசோடில். நாளைக்கு அந்த வீடியோ எடுத்துகிட்டு போய் காமிச்சு இப்போது விஜயையும் வெளியில் கொண்டு வந்துடுவாங்க. இதில் ஒரு சத்தியம் வேற கேட்குறாங்க, விஜய் விட்டு பிரிஞ்சிருவேன்னு சொல்லு அப்படின்ட்டு. அதே மாதிரி காவேரி இந்த உண்மை எல்லாத்தையும் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுவேன்னு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு சீரியல். பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.